இன்னைக்கு இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் nirmalasitharaman அவர்கள் ஏழு ஃப்ரான்டியர் ஸ்ட்ராட்டஜிக் செக்டருக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாங்க. ஏழு முக்கியமான விஷயத்துக்கு, முக்கியமான அம்சத்துக்கு அவங்க உடனடியாக அதற்கு வந்து ஒரு இம்பெட்டஸ், ஒரு ஒரு புஷ் கொடுத்திருக்கிறாங்க. அடுத்து வரக்கூடிய இருபது ஆண்டுகளுக்கு இது சிறப்பாக இருக்க வேண்டும் என்று. அதன்படி நம்ம பார்க்கிறோம் அப்படின்னா தமிழ்நாட்டை பொறுத்தவரை நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜிக் செக்டர்ஸ் என்ன முக்கியமான செக்டருக்கு நமக்கு வந்து அனுகூலம் இருக்கும். முதல் முக்கியத்துவம் எது கொடுத்திருக்காங்கன்னா பயோ ஃபார்மா கொடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு நாம வால்யூம்ல இருந்து வேல்யூ வேல்யூக்கு போகணும் அப்படிங்கறக்காக நாம் இன்னைக்கு உலகத்தினுடைய ஜெனரிக் மெடிசனுடைய தலைநகரமா இருக்கிறோம். இன்னைக்கு பயோ ஃபார்மா சக்தி அப்படிங்கிற ப்ரோக்ராம்ல பத்தாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஹைதராபாத், சென்னை போன்ற எல்லாமே இன்னைக்கு யாருகிட்ட எல்லாம் நாம மருந்து துறையில முன்னணியில் இருக்கிறோமோ இதை பயன்படுத்தி பயோஃபார்மா சக்தியை பயன்படுத்தி நாம் இன்னைக்கு மேனுபேக்சரிங் ஹப்பை உருவாக்குவதற்கான முயற்சி எடுத்திருக்கிறாங்க. செமிகண்டக்டர் மிஷன் ஒன்று, இன்னைக்கு செமிகண்டக்டர் மிஷன் இரண்டு. இன்னைக்கு நம்முடைய படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கணும். செமிகண்டக்டர் மிஷனுக்கு நாற்பதாயிரம் கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறாங்க. நம்ம வெறும் ஃபேப்ரிகேஷன் மட்டும் இல்ல, முழு இந்தியன் புரோட்டோகால் கம்ப்ளீட் ஸ்டாக் நம்ம பில்ட் பண்ண போறோம். அதற்கான மிஷின், அதற்கான உற்பத்தி, இதற்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருக்கிறாங்க நாற்பதாயிரம் கோடி ரூபாய். Electronic component manufacturing scheme E C M S, எப்படி பிஏஎல்ல பிஎல்ஐ ப்ரொடக்ஷன் லிங்க் இன்சென்டிவ்ல தமிழ்நாடு முதல் மாநிலமா இந்தியால இருக்கும். ஆப்பிள் போன்ற பெரிய பெரிய நிறுவனங்கள் தமிழ்நாட்டுக்கு பிஐஎல் மூலமா வந்திருக்கிறாங்க, பிஎல்ஐ மூலமா. இன்னைக்கு இந்த இசிஎம்எஸ் மூலமா அதற்கும் அடுத்து வரக்கூடிய எலக்ட்ரானிக்ஸ் கம்பெனியும் தமிழ்நாட்டை நோக்கி வர போறாங்க. அதற்கு நாற்பதாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாங்க. ரேர் எர்த் மேக்னெட் இன்னைக்கு சைனா கண்ட்ரோல் பண்றாங்க. நம்ம ஓட்டக்கூடிய கார்ல இருந்து எல்லாத்துக்குமே இன்னைக்கு ரேர் எர்த் மேக்னெட்ஸ் வேணும். மொத்தமா ரேர் எர்த் என்று சொல்றோம்னா அரிதாக கிடைக்க கிடைக்கக்கூடிய சில பொருட்கள், அது light rare earth, heavy rare எர்த்னு சொல்றாங்க. தமிழ்நாடு, ஆந்திரா, ஒரிசா இந்த மூன்று மாநிலங்கள், கர்நாடகா இந்த நான்கு மாநிலங்கள் இன்னைக்கு இந்தியால அதிகமாக ரேர் எர்த் மினரல்ஸ் வச்சிருக்கக்கூடிய மாநிலமா வச்சு இருக்கிறோம். நமக்கு செப்பரேட்டா ஒரு காரிடார் அமைச்சு கொடுத்திருக்கிறாங்க. இதுல rare earth corridor promotion, production எல்லாமே அதிகமா செய்ய வேண்டும் என்று. கெமிக்கல், கெமிக்கல் கூட நம்ம இம்போர்ட் தான் அதிகமா பண்றோம். அதற்காக ஒரு முக்கியத்துவம் கெமிக்கலுக்கு கொடுத்திருக்கிறாங்க. Chemical park, dedicated chemical park, மூன்று பார்க் அனௌன்ஸ் பண்ணிருக்கிறாங்க. எந்த மாநிலம் என்று சொல்லவில்லை, தமிழகம் போட்டி போட்டு நாம் அதை வாங்கணும். Tool room, equipment manufacturing, container இதையெல்லாம் உருவாக்குவதற்காக பத்தாயிரம் கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறாங்க. டெக்ஸ்டைல் அடுத்த கட்டம் செல்வதற்காக mega textile park Samruddh two point zero இதுவும் தமிழ்நாட்டுக்கு பயன்படும். மிக முக்கியமாக எம்எஸ்எம்இ கோயம்புத்தூர்ல நம்ம இருக்கிறோம். இன்னைக்கு சிறு குறு நிறுவனங்கள் வளர்ப்பதற்கு ஒரு பக்கம் நம்ம இத்தனை காலமா கடன் கொடுத்துட்டு இருக்கோம். அவங்களுக்கு கடன் வருது, அதை அவங்க வாங்குறாங்க, பயன்படுறாங்க. இன்னைக்கு அவங்களுடைய மூலதனம் கேபிட்டல் ஈக்விட்டி அதற்கு கொடுப்பதற்காக இந்த பட்ஜெட்ல முதன் முதலாக அதற்கு ஒரு பத்தாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாங்க. இப்ப ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கணும், மூலதனத்திலே அரசு பங்கெடுப்பதற்காக ஈக்விட்டி இன்ஃபியூஷன் பத்தாயிரம் கோடி. அதே போல மைக்ரோ என்டர்பிரைஸ்க்கு மட்டும், மைக்ரோ மீடியம் அப்படின்னு நம்ம சொல்றோம், மைக்ரோ என்டர்பிரைஸ்க்கு மட்டும் இரண்டாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாங்க. இது முக்கியமா கொடுத்திருக்கக்கூடிய த்ரஸ்ட். இது நம்ம எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். இதை தமிழ்நாடு முழுமையாக இதை பயன்படுத்தி அடுத்த கட்ட இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பை இது மூலமாக மட்டும்தான் உருவாக்க முடியும். Electronic component manufacturing scheme, rare earth scheme, chemical, textile park, இதையெல்லாம் நம்ம செய்யணும். குறிப்பா இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய பெருமக்களுக்கு கோகனட் ப்ரொமோஷன் ஸ்கீம் அறிவிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு எல்லா தென்னை மரங்களுமே முப்பது நாற்பது ஆண்டுகள் தாண்டி இருக்கிறது, நோய்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னைக்கு புதிதாக அவர்கள் தேங்காய் கன்று நடுவதற்கு ஒரு கோடி விவசாயிகள் அந்த இருக்கக்கூடிய தென்னை மரத்தினுடைய உற்பத்தியை பெருக்குவதற்கு அல்லது புதிய தென்னங்கன்றை வாங்குவதற்கு ஒரு கோடி விவசாயிகளுக்கு இன்னைக்கு நம்ம கோகனட் ப்ரொமோஷன் ஸ்கீமை நாம் அறிவிச்சிருக்கிறோம். அதே போல நம்முடைய பொள்ளாச்சி பகுதியில கொக்கோ, நம்முடைய கடலூர் பகுதியில முந்திரி, இதையெல்லாம் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள இந்தியால இந்தியன் கொக்கோ, இந்தியன் கேஷ்யூ இதை பிராண்டிங்காக அதுக்கு ஒரு ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதையெல்லாம் கூட நம்ம நிச்சயமா வரவேற்கணும். அதே நேரத்துல மகளிர் சுய உதவி குழு தமிழ்நாட்டுல அதிகமா இருக்கிறோம். இன்னைக்கு மகளிர் சுய உதவி குழுவை பொறுத்தவரை அவங்க சொந்தமா கடை வைக்கணும். குழுவாக சேர்ந்து she mart என்கின்ற பேர்ல அவங்க ஒரு கடை ஆரம்பிச்சு அதன் மூலமா நீங்களும் நானும் போய் மகளிர் சுய உதவி குழு பொருளை வாங்குவதற்காக she mart அப்படிங்கிற ஒரு ஒரு புதிய ஒரு திட்டத்தையும் கூட கொண்டு கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸ்டெம் இன்ஸ்டிடியூட்ஸ், ஒரு மாவட்டத்திற்கு ஒரு கேர்ள்ஸ் ஹாஸ்டல். தமிழ்நாட்டில் நமக்கு தெரியும், திராவிட முன்னேற்ற கழகம் நம்ம கேர்ள்ஸ் ஹாஸ்டல் ஆரம்பிச்சிட்டோம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது நம்ம பத்திரிகை நண்பர்களுக்கு தெரியும். அதற்கான நிதி யாரு கொடுக்குறாங்க, அதான் அதுல ஆச்சரியம். தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பித்து விளம்பரப்படுத்தக்கூடிய கேர்ள்ஸ் ஹாஸ்டலுக்கான நிதியும் மத்திய அரசு தான் கொடுக்குறாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த கேர்ள்ஸ் ஹாஸ்டல் இன்னைக்கு india முழுவதுமே ஒரு மாவட்டத்திற்கு, குறிப்பா ஸ்டெம் இன்ஸ்டிடியூட்டுக்கு ஒரு கேர்ள்ஸ் ஹாஸ்டலுக்கு கொண்டு போறாங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இத்தனை செய்தும் கூட நேற்று நம்முடைய வைகோ அவர்கள் கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க. ஐயா அவர்கள், இவங்க வந்து காத்துல வந்து கோட்டை கட்டி கொண்டிருக்கின்றார்கள், எப்படி வந்து இந்தியாவுடைய வளர்ச்சியை பெருக்குவாங்க, எப்படி இந்த நாடு அடுத்த கட்டம் போகும்னு கேட்டிருந்தாங்க. இன்னைக்கு நாம் இவ்வளவு செய்தும் கூட ஐம்பத்தி மூன்று லட்சம் கோடி ரூபாய்க்கு ஒரு பட்ஜெட் போட்டும் கூட நம்முடைய டெப்ட் ஜிடிபி ரேஷியோ, அதாவது நம்முடைய கடனும் நம்முடைய ஜிடிபிக்கும் இருக்கக்கூடிய ரேஷியோ ஐம்பத்தி ஐந்து விழுக்காடுல இருக்கு. இது ஒரு ஆரோக்கியமான விழுக்காடு. அதே போல நம்முடைய பிஸ்கல் டெபிசிட், வரவுக்கும் செலவுக்கும் இருக்கக்கூடிய அந்த கேப், பிஸ்கல் டெபிசிட்டும் நான்கு புள்ளி மூன்று சதவீதத்தில் இருக்கு.
இவ்வளவு செய்தும் கூட ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலையை நாம உருவாக்கி இருக்கிறோம். இது எல்லாம் கூட நம்ம நிச்சயமாக மத்திய அரசு அம்மையார் nirmalasitharaman அவர்கள் இந்த நேரத்துல அவர் கொடுத்திருக்கக்கூடிய பட்ஜெட்டை நாம் பாராட்டி வரவேற்கின்றோம். காரணம், எல்லா தரப்பட்ட மனிதர்களுக்கும் இது ஒரு ஆரோக்கியமான பட்ஜெட். விவசாய பெருமக்களாக இருக்கட்டும், கோயம்புத்தூர் போன்ற மாநகரம், மதுரை போன்ற மாநகரம், தூத்துக்குடி போன்ற நகரத்தில் இருக்கக்கூடிய சிறு குறு தொழில் நிறுவனங்களாக இருக்கட்டும், அடுத்த கட்டம் செல்வதற்காக இருக்கட்டும், இது வரவேற்க வேண்டிய பட்ஜெட். ஆதிச்சநல்லூர் அடுத்து மிக முக்கியமாக இந்தியால பதினஞ்சு ஆர்கியாலஜிக்கல் சைட், அதாவது பழம்பெரும் நம்முடைய தொல்பொருள் இருக்கக்கூடிய பகுதி, அதை டெவலப் பண்ணி ஒரு எக்ஸ்பீரியன்சியல் கல்ச்சரல் சென்டரா, ஒரு லேசர் ஷோ, ஒரு நல்ல மியூசியம், நிறைய குழந்தைகள் வந்து நம்முடைய பாரம்பரியத்தை பற்றி கற்றுக்கொள்வதற்காக அதற்கு ஒரு பெரிய நிதியை ஒதுக்கி இருக்கிறாங்க. இமர்சிவ் ஸ்டோரி டெல்லிங் ஃபெசிலிட்டி. ஏன்னா இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல நம்முடைய சொந்தங்கள் யாராவது கலைஞர் ஐயாவுடைய மியூசியம் சென்னையில இருக்கு, அது போய் பாத்தீங்கன்னா ஒரு சிறந்த மியூசியம், ஒரு state of the art, four D five D. ஆனா தன்னுடைய தந்தையார் அவர்களுக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அவ்வளவு நிதி போட்டு ஒரு கலைஞர் மியூசியத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிருக்காங்க. நாங்க வரவேற்கிறோம். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எல்லாம் போய் பார்க்கணும், என்ன செஞ்சிருக்காருன்னு பார்க்கணும். ஆனா மத்த இடத்துக்கு அதை கொண்டு போகல. இன்னைக்கு மத்திய அரசு ஆதிச்சநல்லூருக்கு நம்ம அதை கொண்டு வர்றோம். அதே போல state of the art museum நம்ம கொண்டு வர்றோம். அது நிச்சயமாக பல நேரத்துக்கு பயன் பெறும். அன்பு சொந்தங்களே, இதையெல்லாம் தாண்டி ரயில்வே துறையை பொறுத்தவரை மிக முக்கியமாக இரண்டு மூன்று விஷயங்கள் உங்களுக்கு சொல்லணும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ஒரு சரித்திர ஆண்டு ரயில்வேயை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு ஏழாயிரத்தி அறுநூத்தி பதினோரு கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாங்க. இதை ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, யூபி அரசு காங்கிரஸ் ஆட்சியினுடைய கடைசி பட்ஜெட் அவங்க போட்டப்ப தமிழகத்திற்கு மொத்தமா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து பதினான்கு வரை கடந்த ஐந்து ஆண்டுகள் அவங்க கட அவங்களுடைய கடைசி ஐந்து ஆண்டுகள் எட்நூத்தி எழுபத்தி ஒன்பது கோடி கொடுத்திருந்தாங்க. ஆனா இந்த ஒரு ஆண்டுல மட்டும் ரயில்வே பட்ஜெட் ஏழாயிரத்தி அறுநூத்தி பதினோரு கோடி. இன்னைக்கு தமிழ்நாட்டுல எவ்வளவு ரயில்வே வேலைகள் நடந்து கொண்டிருக்குன்னு கேட்டீங்கன்னா முப்பத்தி ஐந்தாயிரத்தி எழுநூத்தி ஒரு கோடி ரூபாய் வருமானமான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. எழுபத்தி ஏழு ஸ்டேஷனா அம்ரித் ஸ்டேஷனாக இன்னைக்கு டெவலப்மெண்ட் போயிட்டு இருக்கு. அதுக்கு மூவாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய். பதினெட்டு ரயில்வே ஸ்டேஷனை முழுமையாக நம்ம வேலையை முடிச்சிருக்கோம். சிதம்பரம், மன்னார்குடி, போலூர், மணப்பாறை, சின்ன சேலம் வரைக்கும். பொள்ளாச்சி ஜங்ஷன் பேஸ் டூ வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. வந்தே பாரத் தமிழ்நாட்டுல ஒன்பது பேர் வந்தே பாரத்தினுடைய சர்வீஸ் இருக்கு. அமிர்த் பாரத் ஒன்பது பேர் இருக்கு. இன்னைக்கு அடுத்த கட்டம் ரயில்வே எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. பதினாறு லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாங்க. ஹை ஸ்பீட் ரயில் நெட்வொர்க் பதினாறு லட்சம் கோடி. இன்னைக்கு நாம வேறு வேறு யூரோப்பிய நாடுகளுக்கெல்லாம் போறோம். அதிகமா மக்கள் வந்து மிக வேகமாக ரயில்வே செய்கையில போறாங்க. எப்படி ரயில்வேயை மாடர்னைஸ் பண்ணி அதை எலக்ட்ரிபிகேஷன் பண்ணி அப்புறம் நாம வந்தே பாரத் அமிர்த் பாரத் கொண்டு வந்து இன்னைக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி india நகருது. பதினாறு லட்சம் கோடி ரூபாய் india முழுவதும் ஒதுக்கி அதுல குறிப்பாக ரெண்டு லைன் நமக்கு ஹை ஸ்பீட் நெட்வொர்க் கிடைக்குது. சென்னை டு பெங்களூர் ஒரு லைன், சென்னை டு ஹைதராபாத் ஒரு லைன். சென்னை பெங்களூர் இந்த ஹை ஸ்பீட் நெட்வொர்க் வந்த பிறகு ஒரு மணி நேரம் பதிமூணு நிமிஷத்துல சென்னையிலிருந்து பெங்களூருக்கு நம்மால் இந்த ட்ரெயின்ல போக முடியும். ஸ்பீடு கிட்டத்தட்ட முந்நூறு கிலோமீட்டர் தாண்டி முன்னூத்தி இருபது கிலோமீட்டர் தாண்டி பெர் ஹவர் இந்த ஸ்பீடு இருக்கும். அதே போல சென்னை ஹைதராபாத், அதுவும் ஒரு முக்கியமான ஒரு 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 தடம். மூன்று மணி நேரத்திற்கு கீழே சென்னை ஹைதராபாத் அந்த ரயில் சேவை, ஹை ரயில்வே ஸ்பீட் நெட்வொர்க் அதை கொண்டு வர்றாங்க. இது நம்ம நிச்சயமா வரவேற்கணும். நிறைய இளைஞர்கள் மிக வேகமாக ஒரு தலைநகரிலிருந்து இன்னொரு தலைநகரத்துக்கு போயிட்டு வருவதற்கான ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்கு. மொத்தமாக இதற்கு மட்டுமே ஒதுக்கி இருக்கக்கூடிய பணம் என்பது பதினாறு லட்சம் கோடி ரூபாய். இது அடுத்து வரக்கூடிய பல ஆண்டுகள்ல இந்த திட்டம் நடக்கும். இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி, நேற்று இரவு பதினோரு மணிக்கு நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி ஐயா அவர்கள் ஒரு நல்ல ஒரு செய்தியை நாட்டு மக்களுக்கு கொடுத்திருக்கிறார். குறிப்பாக நம்முடைய கொங்கு பகுதிக்கு நல்ல செய்தி. இந்தியாவிற்கும் அமெரிக்காவுக்கும் இழுபறியாக இருந்த இந்த வர்த்தக ஒப்பந்தம் என்பது நேற்று இரவு அது முழுமை பெற்றிருக்கிறது. நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல இதை பத்தி பதிவு செஞ்சிருந்தாங்க. இன்னைக்கு காலையில மத்திய அரசும் கூட செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க.